ஸ்ரீ மாத்ரே நமக. ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம். ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை மாலை சுமார் நாலு மணி இருபது நிமிடத்திற்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. நான் இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த நேரம், இந்த தேதி எல்லாமே வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில், அதாவது கோயில்களில் கடைபிடிக்கக்கூடிய அந்த முறைப்படி தான் நான் தெரிவிச்சிருக்கேன். இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் நம்ம பெயர்ச்சி பலன்கள் வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்த எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் ராகு கேது பெயர்ச்சியில் ராகு பகவான் ஐந்தாம் வீட்டிலிருந்து நாலாம் இடத்திற்கும், கேது பகவான் பதினொன்னாம் வீட்டிலிருந்து பத்தாம் இடத்திற்கும் பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சினால என்னென்ன மாதிரியான பலன்கள் விருச்சிக ராசிக்கு ஏற்படும் அப்படிங்கிறத பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் வீடு என்று சொல்லப்படுற பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து வந்த ராகு பகவான் அதிலிருந்து விலகி நாலாம் இடம் என்ற சுகஸ்தானத்தில் வருகிறார். பொதுவாக அந்த நாலாம் இடத்தில் ராகு வந்தால் வீடு, இடம், வாகனங்கள் வாங்க வைக்கும். அதே நேரத்தில் அம்மாவோட ஆரோக்கியத்தை பாதிக்கும். தாயாருடைய உடல் ரீதியாக பாதிப்புகள் ஏற்படும். ஒருவேளை தாயார் இல்லைன்னா மனைவி, மகள்களை பாதிக்கும், பெண்களை பாதிக்கும். நாலாம் இடத்தில் ராகு அமர்வது சுகஸ்தானம், வீடு, குடும்பஸ்தானம் என்று சொல்வார்கள். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், சுப காரியங்கள், ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலா, வெளியூர்களுக்கோ ஒரு சுற்றுலாக்கெல்லாம் செல்வதற்கான யோகங்கள் யோகங்கள் தேடி வரும். அவ்வளவு சிறப்பு கொண்ட அந்த ராகு பகவான் சுகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதனால வீடு, இடம், வாகனங்கள், நகைகள் வாங்குவதற்கோ, சுப காரியங்கள், சுப செலவுகள், திருமணம், குழந்தை பேரு, ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி ஒரு சுப செலவுகள், சுப காரியங்களுக்கான யோகங்கள், சுப அனுகூலங்கள் ஏற்படும். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாலில் ராகு அமர்றதுனால பெரிய அளவு கெடுதல்கள் இல்லை. ஏற்கனவே நாலாம் வீட்டில் சனி அமர்ந்திருப்பதனால் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அர்த்த அஷ்டமம் அப்படின்னா பாதி அஷ்டம சனியாக அதில் அமர்ந்திருப்பதனால இந்த சனியினால் சிறு சிறு கெடுதல்கள் இருக்குது. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் சனி பெயர்ச்சி வர்றது. அது வரைக்கும் அந்த அர்த்தாஷ்டம சனி இருக்கும். அதனால் விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது விருச்சிக ராசிக்கு நற்பலன்களை தரும்.
விருச்சிக ராசிக்கு கேதுவோட பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் பதினொன்னாம் வீட்டில் அமர்ந்து லாபஸ்தானத்தில் அமர்ந்து எதிர்பாராத பண வரவுகள் முன்னேற்றத்தை கொடுத்து வந்த கேது பகவான் அதிலிருந்து விலகி பத்தாம் இடம் என்று சொல்லப்படுற ஜீவனத்தில் அமர்கிறார். ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல அமர்ந்திருப்பதனால் தொழிலில் சில போட்டிகள், தொழிலில் மனக்கசப்புகள், பொறாமைகள் ஏற்படும். அதனால் தொழில் செய்யக்கூடியவர்கள் யாரோட இணைந்தோ பார்ட்னராகவோ யாரோட கூட்டு சேர்ந்தோ செய்யும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் தொழில் செய்யும்போது அது சரியான முறையில் கணக்கு வழக்கல் பார்த்து நேர்மையான முறையில் அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்ட வகையில் அது சரியாக போடணும். ஏன்னா சில சில நேரங்களில் அவப்பெயர்கள், தேவையற்ற மனக்கசப்புகள், தேவையற்ற பதட்டங்கள், தேவையற்ற குழப்பங்கள், தேவையற்ற அலைச்சல்கள், தேவையற்ற விரைய செலவுகள் ஏற்படும். அதனால் விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது விருச்சிக ராசிக்கு ரொம்ப நன்மை தரும். விருச்சிக ராசிக்கு சுவாமி செவ்வாய் ஏற்கனவே முருகனுடைய அனுக்கிரகம் பெற்றவர்கள். அதனாலே சில சில பதட்டங்கள், கோபங்கள் இருக்கும். கோபம், பதட்டம் எதுவும் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக முடிவுகள் எடுத்தால் அந்த காரியங்களை வெற்றி பெற முடியும். ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.